வேறு
அவ்வளோதான்.
இதில் இதே மாதிரி இவனு இது எவ்வளோங்கண்ணா? இது
60.
ஏய், அது பொம்பளை போடுற பேண்ட்டு.
அது பொம்பளை பிள்ளை போடுறது.
ம்.
சரி இவனுக்கு பார்த்தேன் எடுக்கலான்ட்டு. போகலாம்.
வேறு என்ன வேணுமாக்கா? போதுமா?
அவ்வளோதான். கம்மி பண்ணலாமே ஒரு 20 ரூபா.
நான் வச்சதே
ஏன் அப்படின்னா அங்கேயே 200 ரூபாய்க்கு கேட்டு வந்துட்டேன் நான். போய் இதுலேயே வாங்கிக்கிறேன்ட்டு.
எவ்வளோ எங்கே காமி எது?
240.
அதே இது எவ்வளோ இங்கே? 200 ரூவாய்க்கு தரேன். நாங்கள் வாங்கியிருக்கலாம் தானே அங்கேயே.
ம்.
இங்கே வந்து இங்கே எச்சா சொல்கிறாங்க. இங்கே தான் ஹோல்சேல் ரேட்டு அங்கே இருக்குண்ணா, அங்கே போய் வாங்கிக்கிறோம் அப்படின்னு வந்துட்டு இங்கேயும் அதே ரேட்டு தான்.
பார்த்திபன்
அங்கே என்ன ரேட்டில் கொடுத்தாங்க?
இங்கே இதுக்கே தான் 200 ரூவா, 250 ரூபா.
230 ரூபாய் கேட்டு வந்துட்டேன். 200 ரூபாய் கேட்டேன் நான், கொடுக்கல, வந்துட்டேன்.
அது 60, 65, 70 மூணு சைஸ் வரும். ஆவரேஜாகவே அதான் வரும்.
எத்தனை அடி இது?
12 பீஸ்.
நீ கூட போட மாட்டேன்.
எங்கக்கா பேக்கு?
சரி வாடி டே. இல்லை, நான் எடுக்கணும்ல.
இன்னும் எடுக்கல.
இதை விட ரெண்டு சைஸ் பெருசு எடுத்தாலுமே இதுதான் விலை. இதுக்கு அடுத்த சைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா ஜாஸ்தி. ஒரு 8 வயசு, 9 வயசு, 10 வயசு தான் எடுத்தீங்கன்னா 250 ரூபா தான் வரும்.
தண்ணி
வா வா வா.
கவர் சொல்லுவா.
அதுக்கே கவரை போடு. கவர் எதுக்கு நமக்கு?
அவங்க கட்டி போட்டுருவாங்க.
கவர்
இங்கேவே இங்கேவே கட்டி போட்டுருவாங்க ஒன்று. அவங்க கட்டி போட்டுருவாங்கன்னு சொன்னேன்.
ஏ இந்த இது மாதிரி தானடி. இந்த பாப்பாக்கு இங்கே இது மாதிரி தானே கேட்டா.
ம். அது வேணாம், நான் எடுத்துட்டேன்ல ரெண்டு ஸ்லீவ்லெஸ் பண்ணி. வா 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 வா. அண்ணா கொஞ்சம் தண்ணி குடிக்கணும்.
செப்பல்லாம் போடு. போகும்போது வாங்கிட்டாங்க. யாருக்கு
அண்ணா நான் வந்து பார்த்தீங்கன்னா நீ வேலை முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்க கொஞ்சம். கண்டிப்பாக பண்ணுறேன். தங்கச்சி எப்போ ஊருக்கு பயணம்? நாளை காலையில். ஓகே பாய் அம்மு. நைட்டில் வாரேன், ஒர்க்கு இருக்காமோ. ஓகே.
வா, செப்பலை போடு போலாம். அவ்வளோதானடி, வேற ஏதோ இருக்கு.
பேக்கா?
தம்பி உங்க செருப்பை போடுவான். அந்த செப்பலை போடு முடியும்.
லைக்கை போடுப்பா. சரி, எங்கடா போகிற?
நின்று தம்பி ஓடிடாத.
நல்லா இருக்குது, ஆனால் கலர் வெளுத்துட்டு அழுக்காக இருக்குது.
அதான் வேற கலர் வாங்க. இது உள்ள அடிக்க மாட்டேங்கிறேன் நான் உள்ள எடுத்ததானே.
ஓகே பாய் அம்மு, நைட்டில் வரேன். 10 ரூபா சட்டியில் ஒரு 4 எடுத்துக்குவோம். 50 ரூபாய்க்கு 5 எடுத்துக்குவோம். ஏய் நில்லு, வண்டி வருது, வண்டி வருது, நில்லு.
இங்க எவ்வளோடி?
எது?
இங்க அங்கதானே கம்மி.
240 ரூபாங்க, கம்மி தான்.
நான் அங்கேயே வாங்குறி வாங்குறீன்னா தூக்கி அங்க வரும்.
ம். முடி.
அட செப்பல போடுறா, என்னடா நீ? உன்னையோட வேணாம் கொடு. கொட்டை ஏய் புடி புடி, கையிலே பிடிச்சிக்க, செப்பலை போடு. இந்தா, சரி வாங்கி தரேன் போகும்போது. பாவம், இந்த வண்டியில போகும்போது ஒரு நாள் நின்றுச்சு, நடந்தே தள்ளிட்டு போனாரு உன்னை பேசிட்டே.
இந்த வண்டியிலையா? நீ ஏன்டி நேற்றுக்கு சொல்கிற அதை வேற? இந்தா.
ரெடி பண்ணிட்டாங்க. கேட்டா கொடுக்கலாம். போமா, நீ நடந்து போய் எடுத்துக்கோமா.
இந்தா. நடந்தெல்லாம் போவேணாவா? நவுறா.
எனக்கு தான் மொதல் அடி. நல்ல வேலை அத்தை ராக்கி முத்து தங்கச்சி எப்ப ஊருக்கு பயணம்? இது அத்தை திருப்பிக்க வாழ.